அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவரான புகழ்த்துணை நாயனாரை பற்றி இதில் பார்ப்போம். இது நான் கும்பகோணம் கோயிலுக்கு போயிருக்கும்பொழுது அங்கே எங்களுக்கு இந்த கோயில் இருக்கிறதே தெரியாது. அப்போது அங்கே இருக்க அந்த ஆட்டோ ஆட்டோக்காரர் தான் என்ன பண்ணார், அவர் இந்த கோயில் இருக்குது, இங்கே வந்து இந்த மாதிரி புகழ்த்துணை நாயனாருடைய அவருடைய அங்கே முக்தி அடைஞ்ச தலம் அதான், கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். மிக அருமையான அது தலம், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கோயில், எளிமையாக இருந்துச்சு. இதில் இன்னும் என்னென்னா ஒரு அருமையான விஷயம் சொன்னால், அந்த புகழ்த்துணை நாயனார் வழியில் வந்தவர், அந்த பரம்பரையில் வந்து இன்னும் தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்க அவருடைய பேரன் வழி வழியாக வராங்கல்ல, அந்த பேரன் வந்து அவருடைய வரலாறை, தாத்தாவுடைய வரலாறு அவருடைய வாயாலே அந்த படிக்க படியில் உட்காந்து சொல்லும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, அப்படியே அவர் புகழ்த்துணை நாயனாரே வந்து தன்னுடைய வரலாறை சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவர் அந்த வரலாறு சொல் சொல்லும் பொழுது. அதனால் நாங்கள் நான் அதை வந்து எடுத்திருக்கேன், அதை உங்களுக்கு நான் அந்த பதிவில் போடுறேன். அதை பற்றி அதுக்கு முன்னாடி இந்த ஊர் எங்கே இருக்குது சும்மா ஒரு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் மட்டும் நான் கொடுக்குறேன். அவர் வாயால் நம்ம அந்த அவருடைய வரலாறை கேட்போம். இவர் இந்த இந்த கோயில் வந்து எங்கன்னு சொன்னால் கும்பகோணத்துக்கு கும்பகோணத்துக்கு அருகே செருவில்லிபுத்தூர் என்னும் திருத்தலம் இருக்குது. அங் அந்த தலம் வந்து அரிசிற்கரை புதூர் என்னும் வழங்கப்படுகிறது. இந்த தலம் இப்போது என்னென்னா அழகாபுத்தூர் அப்படின்னும் இப்போ தான் அதுக்கு அழகாபுத்தூர்னு அந்த கூப்பிட்றாங்க அந்த ஊர் பேரை. அது வந்து கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் திருநறையூர் திருநறையூர் செல்லும் வழியில் உள்ளது. நான் கீழே உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ரொம்ப அருமையான கோயில். கும்பகோணத்துக்கு போனால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த கோயில் ஆலயமே ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே இருக்க முருகப்பெருமானுமே கையில் சங்கு சக்கரம் வச்சு முருகப்பெருமான் வேறு எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. இங்கே தான் சங்கு சக்கரம் வச்சு வள்ளி தெய்வயானோடு இருப்பார் கருவறையில். இன்னொரு கருவறையில் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த முருகப்பெருமாள். அதாவது இந்த கோயிலுக்கு போனாலே ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு அவர் அவர் அந்த புகழ்த்து நாயனாருடைய வாரிசு அவர் சொல்லுவார். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இவர் எப்படின்னா, இவர் வந்து ஒரு சிவத்தொண்டு கண் ஆகம விதிப்படி என்ன பண்ணுவார், சிவத்தொண்டை பண்ணிடுவார். சிவனுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு வச்சு இதுதான் அவருடைய வேலை. அவ்வாறு இருக்கும்போது பார்த்துட்டு இது சிவபெருமான் பார்ப்பார்ல, இவருக்கு ஒரு சோதனை கொடுக்கணும்ல. சோதனை கொடுக்கும்போது என்ன பண்ணுவார், ஊரில் கொஞ்சம் பஞ்சம் ப பஞ்சம் வரா மாதிரி பண்ணவும் ஜனங்கள் கோயிலுக்கு வரல. ஸோ இவருக்கு தட்சணை எதுவுமே கோயிலுக்கு வராது. அப்போ இவர் என்ன பண்ணுவார், இருக்கிறத வச்சு இருக்கிறத வச்சு சிவனுக்கு வந்து இப்போ இது அபிஷேகம்லாம் பண்ணி தண்ணி வச்சு அபிஷேகம் பண்ணிடுவார். இருக்கிறத வச்சு சிவனுக்கு படைச்சிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுது. இருந்தாலும் சிவ பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அன்றைக்கி உடம்பு முடியாத சமயத்தில் கூட போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப உடல் பசியினால் பஞ்சத்தினால சாப்பிடாம ரொம்ப தளர்வுனால குடத்தை கீழே போட்டு அந்த தொடம் அந்த குடம் வந்து லிங்கத்தினுடைய முனையில் இடிச்சிருது. இடித்த உடனே அவர் அப்படியே பய ரொம்ப வருத்தம் அடைஞ்சு, ஐயோ என்னால் தானே உனக்கு இந்த அடிபட்டுச்சுன்னு வருத்தப்படுவார். அப்போது வருத்தப்பட்டு மயங்கி விழுந்துறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் சொல்கிறார், நான் தான் உனக்கு இந்த சோ அசரீராக சொல்லுவார், நான் தான் உனக்கு சோதனை கொடுத்தேன், இனிமேட்டு உன் இந்த கோயில் செலவுக்கும் உன்னுடைய செலவுக்கும் நான் தேவையான காசை வந்து இந்த படியில் வைக்கிறேன், எடுத்துக்கோ அப்படின்னு அசரீராக சொல்லுவார். அந்த மாதிரி இந்த இந்த இது போ இதனுடைய வரலாறு போகும். இவர் வந்து என்னென்னா அந்த காலத்திலே, அதாவது இவர் இவரை வந்து இந்த புகழ்த்துணை நாயனார் சு வந்து சுந்தரர் சுந்தரர் வந்து இங்கே பாடியிருக்கார். எப்படின்னா, திருத்தொண்ட தொகையில் புடைசூழ்ந்த புலிதன் மேல் அறவாட சூடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கே அடியேன் அப்படின்னு பாடியிருக்கிறார். இங்கே சுந்தரர் வந்து பாடிய திருத்தலம் இது. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒருவரான புகழ்த்துணை நாயனார் இங்கே தான் அவருடைய சமாதியும் இருக்குது. ஸோ புகழ்த்துணை நாயனார் குரு பூஜை வந்து ஆனி மாதம் வருது, ஆயிலி நட்சத்திரத்தில் வருது. அதனால் இப்போது அவருடைய வாரிசு மூலமாக அவருடைய கதையை வரலாறை விரிவாக பார்ப்போம்.
அந்த இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர்ங்கிற மூவரால் பாடல் பெற்றார். அப்புறம் நாயன்மார்கள் எத்தனை பேர்?
அறுபத்தி
அறுபத்தி மூன்று. அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராகிய புகழ்த்துணை நாயனார் எங்க இருக்கார்? அவர் பிறந்து வளர்ந்து பூஜித்து முக்தி அடைந்த ஸ்தலம். இங்கே பிறக்கிறார், இங்கே வளர்றார், இந்த சாமிக்கே பூஜை பண்றார், இந்த கோவிலே முக்தி அடைகிறார். அவர் தான் இந்த கோவிலில் சிவாச்சாரியார். என்ன மாதிரி குருக்கள். இன்னும் சொல்ல போனா எங்க தாத்தா, நாங்க வம்ச பரம்பரை. அவர் என்ன பண்ணுவார்? காலம்பரை எழுந்துப்பார், அரசலாத்துக்கு போவார், குளிப்பார், அனுஷ்டானங்களை முடிச்சுப்பார். அங்கே கிடக்கிற இந்த வில்வ இலை, கிழுவ இலை, நொச்சி இலை, இந்த மாரி இலைகள்லாம் பறிச்சுட்டு ஒரு குடம் ஜலமும் எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு பூஜை பண்ணிட்டு அவர் மாட்ட போயிட்டு இருப்பார். நம்ம என்ன பண்ணுவோம்? எனக்கு வீடு கட்டி கொடு, கடன் கொடு, யாருக்கு நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, பண்ணிகிட்டே இருக்கார்.
எந்த எதிர்பார்ப்பு
சாமி சும்மா இருப்பாரா? என்ன பண்ணுவார்?
அவர் நல்லது செய்வார்ல.
சோதனையை கொடுத்தார்.
சோதனை கொடுப்பார்.
சாமி என்றைக்குமே சோதனை கொடுக்குறவர்.
சோதனை கொடுத்து வர்றார்.
சோதனை கொடுத்தார். இவர் இதை கண்டுக்கல. நம் தொண்டே சிவத்தொண்டு, நீ என்ன வேணா பண்ணிக்க போ. இந்த ஆள் அடங்கவே மாட்டேன்ட்டான். இவர் என்ன பண்ணார்? அடுத்தது பசி பட்டினி பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அடித்தார். அதுலேயும் செய்தார். ஒரு நாளைக்கு முடியாமல் படுத்துட்டார். ஆட்டம் அடங்கி போச்சு. படுத்துட்டோடனே சொல்கிறாராம், நான் இன்னைக்கு போலன்ன சாமி குளிக்க மாட்டார், பட்னியாக கிடப்பார், சாப்பிட மாட்டாரே, என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் உயிரே அவன்கிட்ட போட்டோம் அப்படின்னு சொல்லி தள்ளாடி தள்ளாடி அரசலாத்துக்கு போய் கீழே விழுந்து அடிபட்டு அதே போல் அந்த குடம் ஜலத்தை கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகத்தை பண்ணிட்டு அந்த குடத்தை கீழே வைக்கிற நேரம் அந்த குடம் தடுமாறி சாமி தலையில் போய் விழுந்து.
ஏன் தப்பு?
என்னாச்சு சாமி மண்டை உடஞ்சி போச்சு. உடனே நாயன்மாருக்கு அழுக வந்து, அப்பா நான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கேனே, இப்படி ஒரு அபச்சாரத்தை என்ன பண்ண விட்டுட்டியே, இதுக்கு நான் என்ன பரிகாரம் பண்ணுவேன், நான் ஒன்றும் இல்லாதவனாச்சேன்னு சொல்லி கதறி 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 அழற.
என்ன
அவர்கிட்ட இருந்தது ஒன்றே ஒன்று அழுக மட்டும்தான், பாக்கி எதுவும் இல்லை. அழுதார். இந்த சுவாமியினால் அந்த அழுகை நிறுத்த முடியல, அப்பேற்பட்ட கோர அழுகை. அப்புறம் இவருக்குன்னு ஒரு பர்மிஷன், ஒரு பவர் இருக்கும், அதை பயன்படுத்தி அந்த நாயன்மாரை மூர்ச்சியாகி கீழே படுக்க வச்சுட்டு அசரீர் மூலமாக சொல்கிறார், உனக்கு சேர வேண்டிய எனக்கு சேர வேண்டிய அபிஷேக ஜலத்தை அபிஷேகம் பண்ணிட்டு உன் கடமையை நீ
ம்.
புரியுது.
நிறைவேற்றிட்ட. ஆனால் நான் செய்த ஒரு சோதனை, உன்னுடைய ஒரு தளர்ச்சி, வறுமை, பசி, பட்னியின் காரணமாக தான் அந்த குடத்தை என் முடி மேலே போட்டு உடைச்ச.
கீழ போட்டேன்.
அதுக்கு என்ன காரணம்? வறுமை.
மை
அந்த வறுமையே இல்லாத வளமான வாழ்க்கைக்காக நித்த நித்தம் ஒரு பவுன் காசை இந்த படியில் வச்சிடுறேன், நீ எடுத்து ஜீவனாம்சம் பண்ணிக்க.
ம்.
உடனே எழுந்து வந்து பார்த்தார், பவுன் காசு.
ம்.
உடனே போனார், கடையில் கொடுத்தார், சாமானை வாங்கினார். என்னென்ன சுவாமிக்கு பண்ணணுமோ அத்தனையும் சமைச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தானும் சாப்பிட்டு ஊரில் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டார். ஆக மொத்தம் பசி பட்டி பஞ்ச நிவர்த்தியாச்சு. அன்னைக்கு வந்த காசு அன்னியோட சரியாக போச்சு. உடனே மறுநாள் கிளம்புறாரு, மறுபடியும் பவுன் காசு கொடுத்தார். இதான் ஒரு நாயன்மாருடைய வறுமையை போக்கி வளமான வாழ்க்கைக்காக படிக்காசு மூலியமாக பவுன் காசு கொடுத்தால சுவாமிக்கு படிக்காசுநாதர்.
நாதர்
காலம்பரை எழுந்தோடனே சாமிகிட்ட என்ன கேட்போம்? அப்பா இன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா போகணும், இன்னைக்கு என்ன படி போட போற?
படி படி நல்ல போதா போகணும்.
படி நிறையா பணம் இருக்கு, ஹோட்டலில் பார்த்தாச்சு, பசிக்குது, போய் ஏதாவது வாயில போட்டால் தேவலாம். உள்ள ஆசையாக போகணும் சாப்பிட. போனோடனே சொல்கிறான், சாப்பாடெல்லாம் தீர்ந்துதுங்க.
தீர்ந்து போச்சு
ஏய் என் பணத்தை படுறா, சொல்லவா முடியும்?
இருக்குது, என்ன பண்ணுறது?
அந்த பணம் அங்கே உதவலையே. அப்போ தான் சொல்கிறேன், அந்த தடையில்லாத வாழ்க்கையை தினந்தோறும் கொடுக்குறது தான் இந்த படிக்காசு. அப்போ தான் கேட்குறேன், சுவாமி நான் வந்து பார்த்தேன். அவர் சொல்கிறார், அவ்வளோ சீக்கிரம் நீ என்ன பார்க்க முடியாது, அப்புறம் என்ன பண்ணுறது? அப்போ தான் சொல்கிற, உனக்கு என்னைக்கு நல்ல நேரங்கிறது ஒன்று வந்துருத்தோ அன்னைக்கு நீ என்ன தேடி இங்கே வந்துருவ. வந்தாச்சா?
சிவாய நம சிவாய.
பார்த்தாச்சா? இப்போ என்ன பண்ணியிருப்பார்? நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் படி ஏற்றி விட்டுருப்பார். இந்த படிதான் இனிமே தடையில்லாத வாழ்க்கை, படி படி படியாக முன்னேறும், ஒரு புது வாழ்க்கையை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ரைட்டா? இதுதான் இந்த கோயில் ஐதீகம். இதை எப்படி நம்புறது? அப்போ தான் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து நான் சொன்ன கதைகளை கிபி ஆறாம் நூற்றாண்டுலேயே பாடலாக பாடியிருந்தார், தேவார பாடலாக. அகத்து அடிமை செய்யும் அந்தணந்தான் அரிசில் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றார். மிகத்தளர் வெய்தியும் குடத்தை முன் முடிமேல் விழுத்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தர் படியும் வருமென்றொரு காசினை விடனன்றின் புகழ்த்துணை கை.
அகம். எங்க சுவாமிகிட்ட என்ன வேணும்? மானசீகம். அப்பா என்னை காப்பாற்று. இந்த சாமிகிட்ட ஒன்னே ஒன்று பிடிக்காது. அவருக்கு என்ன பிடிக்காது? அலட்சியம், அகம்பாவம், ஆணவம், கோபம், அதிகார துஷ்பிரயோகம். நான் யாரு, என் பவர் என்ன பட்டுன்னு தட்டி விட்டுருவார். ஆனால் அப்பா என்னை காப்பாத்துறான்னு சரண்டர் ஆயிட்டோம். கோபுரத்தில் வச்சு அழகு பார்க்கக்கூடிய மகா பிரபு குழந்தை மாரி அப்பா படிக்காசாரே என்னை காப்பாத்துன்னா போகிறோம், அப்படியே ரெண்டு கையிலே வச்சு தூக்கி ஆயிட்டு. அதான் அவருடைய பவர்.
அவர் க அவர் வரலாறு அவருடைய பேரன் வாயால் நம்ம கேட்டோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், பேசுவோம், நல்லதே நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.